வணக்கங்க, என் பேர் விஜயகுமார். நான் வருத்தப்படாத வாக்காளர் சங்கத்தோட தலைவர். நான் என் சங்கம் சார்பாக நடைபெற இருக்கின்ற டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் இடைத்தேர்தலில் வந்து சதீஷ்குமார் சன் ஆஃப் உன்னிகிருஷ்ணன்ற கேண்டிடேட்டாக நிறுத்தியிருக்கோம். அது சம்மந்தமாக நேற்று ஸ்கூட்டினிங் நடந்தது, வேட்பாளருக்கான ஸ்கூட்டினிங் நடந்தது. அங்கே வந்து நான் வேட்பாளருக்கான சீஃப் ஏஜென்ட்ன்ற முறையில் அங்கே போயிருந்தேன். நான் நாங்கள் வந்து அங்கே போயிருக்கும்போது ஸ்கூட்டினில் வந்து ஒரு சில சில கேண்டிடேட்டை வந்து அப்ஜெக்ஷன் கொடுத்தோம். சில தப்புலாம் இருந்தது, அப்ஜெக்ஷன் கொடுத்தோம். அந்த என்ன உங்களோட அப்ஜெக்ஷனை ஏற்றுட்டு சில கேண்டிடேட்டை வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வந்து ரிஜெக்ஷன் பண்ணார். அந்த மாதிரி ரிஜெக்ஷன் பண்ண இதில் வந்து ஒரு கேண்டிடேட் ஜெயந்தின்ற கேண்டிடேட், அவங்க பார்த்தீங்கன்னா என் தேசம் என் உரிமை என்ற இதோட கேண்ட் கட்சியோட கட்சின்னு சொல்கிறாங்க அவங்க. ஆக்சுவலாக அது அன் அன்ரெக்கக்னைஸ்டு பார்ட்டி, அது ரெக்கக்னைஸ் பண்ணல, அதை ரிஜிஸ்டர் பண்ணல. அது அது வந்து ஜெயந்தின்ற கேண்டிடேட் நிறுத்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அதில் வந்து நான் வந்து சில தப்பெல்லாம் வந்து சுட்டி காட்டினேன் ஆர்ஓ கிட்ட. அதை வச்சு அவங்க வந்து ஃபார்ம் ரிஜெக்ட் பண்ணாங்க. அது என்ன தப்புன்னு பார்த்தீங்கன்னா, அப் நாமினேஷன் ஃபார்மில் ஃபஸ்ட்டு பேஜ் இதுதாங்க. நான் நாமினேஷன் ஃபார்மோட ஃபஸ்ட்டு பேஜ். இந்த பேஜ் ஃபஸ்ட்டு பேஜில் பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்க அங்கீகரிப்ப அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வேட்பாளரின் பயனுக்கானது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வேட்பாளர்களின் பயனுக்கானதுதான் வந்து இந்த பக்கம் ஃபர்ஸ்ட் பேஜ். அதில் வந்து இவங்க வந்து அங்கீகரிக்கப்படாத கட்சி இது, அன் நான் அன்ரிஜிஸ்டர்டு பார்ட்டியை வந்து வேட்பாளர் ஃபார்ம் ஃபில் பண்ணாங்க. இது ஃபார்ம் ஃபில் பண்ணக்கூடாது, அது தப்பு, முதல் தப்பு அது. ஓகேங்களா? கீழே பார்த்தீங்கன்னா அவருடைய பெயர், அதாவது ஜெயந்தி அவருடைய பெயர் வந்து ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில் அறுபத்தஞ்சாவது பாகத்தில் அறுநூத்தி நாற்பத்தஞ்சாவது சீரியல் நம்பர்ல இருக்குன்னு போட்டிருக்காங்க. அதாவது வேட்பாளரோட பேரு ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில் அறுபத்தஞ்சாவது பாகத்தில் அறுநூத்தி நாற்பத்தஞ்சாவது சீரியல் நம்பர் தொடர் எண்ணில் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இதுதாங்க ராதாகிருஷ்ணன் நகரோட ராதாகிருஷ்ணன் நகரோட சட்டமன்ற தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியல் பாகம் அறுபத்தஞ்சு. இதுல பாத்தீங்கன்னா அவங்க குறிப்பிட்டுள்ளதுபடி அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு அறுநூத்தி நாற்பத்தஞ்சு பார்த்துக்கோங்க. இந்த அறுநூத்தி நாற்பத்தஞ்சுல சுமித்ரான்ற பேர் தான் இருக்கு. அறுநூத்தி நாற்பத்தஞ்சுல சுமித்ரான்ற பேர் தான் இருக்கு, ஜெயந்தின்ற பேர் இல்லை. இதுதான் ரெண்டாவது தப்பு. அதாவது இவங்க வந்து என் தேசம் என் உரிமை இளைஞர்கள் கட்சி, அதாவது ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க இளைஞர்கள் கட்சி, இளைஞர்கள் தான் வந்து நெக்ஸ்ட் நாங்கள் வந்து மக்கள் நல்லது செய்ய போறேன்னு சொல்றாங்க. சொல்றப்படுற வேட்பாளர் தன்னுடைய டீட்டெயில்ஸையே தன்னுடைய டீட்டெயில்ஸையே தவறாக சொல்லியிருக்காங்க, தப்பாக போட்டிருக்காங்க. இவங்க எப்படி election ல நின்று ஜெயிச்சு மக்களுக்கு நல்லது செய்ய போறாங்க? ஓகே, இது ரெண்டாவது விஷயம். இது பார்த்தீங்கன்னா இதில் பா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது பக்கம் இதுதாங்க, மூணாவது பக்கம். அதாவது நாமினேஷனில் மூணாவது பக்கம் உறுதி உறுதியை உறுதி மொழி கொடுக்கறது வந்து மூணாவது பக்கம் தான் சொல்கிறாங்க. மூணாவது பக்கத்தில் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கொடுக்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணணும், கரெக்டாக ஃபில் பண்ணணும். இது இந்த படிவத்தில் இருக்க ஃபா எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக ஃபில் பண்ணணும், கரெக்டாக ஃபில் பண்ணணும், எல்லாமே ஃபில் பண்ணணும். அதில் பார்த்தீங்கன்னா இவங்க வயசு, எனக்கு வயசுன்ற இதில் வந்து பிளாங்காக விட்டுட்டாங்க. இது கண்டிப்பாக போடணும். இந்த வயசு வந்து பிளாங்காக விட்டுட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து இதை பார்த்தீங்கன்னா election நாமினேஷன் பண்ணுற எல்லாருக்குமே ஹேண்ட் புக்குன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஹேண்ட் புக்கில் எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிருப்பாங்க. இதுதான் ஹேண்ட் ஹேண்ட் புக்ஸ் ஃபார் கேண்டிடேட்ஸ்ல ஸ்கூட்டினி பக்கம் எடுத்து எடுத்தீங்கன்னா அதில் ஒன்பதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருப்பாங்க, omission of age, omission of age the candidate in the nomination பார்த்துக்கோங்க. Paper is a defect of a substantial character. Remember that the omission of specify your age in the nomination paper is a defect of a substantial character and is sure to lead to rejection of your nomination paper. அதாவது ஏஜ் மென்ஷன் பண்ணாட்டி அது ஒரு பெரிய குற்றம், அதனால வந்து நாமினேஷன் பேப்பர் ரிஜெக்ட் செய்யப்படும் கிளீனாகவே போட்டிருக்காங்க. இதை தான் நாங்கள் மென்ஷன் பண்ணி அப்ஜெக்ஷன் பண்ணோம். இதை வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ஏற்றுக்கிட்டு அவங்களோட மனுவை வந்து நிராகரிப்பு செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் விட்டுருங்க. அதை அதை விட ரெண்டாவது பக்கத்தில் பாருங்க, இவங்க படித்தவங்க, இளைஞர்கள் கட்சி, என் தேசம் என் உரிமை சொல்கிறாங்க, படிச்சவன்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்து ரெண்டாவது பக்கத்துக்கான ஃபார்ம் இது. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட பெயர், அவருடைய பெயர் இங்கே பாருங்க, முன்மொழிஞ்சுக்கவங்களோட பெயர் வந்து ஃபார்ம் இது. அதில் போட்டிருக்காங்க பாருங்க, அவரோட பெயர் எந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்குன்னு போட்டிருக்க போடணும். ஆக்சுவலாக இங்கே அவரோட பெயர் ஜெய ஜெயந்தி சட்டமன்ற தொகுதி, ஜெய ஜெயந்தி சட்டமன்ற தொகுதி எங்கே இருக்காங்க பார்த்துக்கோங்க. ஜெ ஜெயந்தி சட்டமன்ற தொகுதியில் இருக்கான் அவங்களோட பெயர். எவ்வளோ பெரிய பிளண்டர் மிஸ்டேக் பார்த்துக்கோங்க. ஜெ ஜெயந்தி சட்டமன்ற தொகுதியாம். இது tamilnadu டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எந்த தொகுதியுமே இந்த பேரில் கிடையாதுங்க. இந்த மூணு த தப்பு நான் சுட்டி காட்டுற போய் தான் வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வந்து இந்த ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாரு. இது எல்லாமே மறைச்சிட்டு அந்த நடந்த ஸ்கூட்டிங் நடந்த மண்டபத்துக்கு கீழே வந்து லைவாக லைவ் எடுத்துட்டு, அதாவது இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபா நெட் பேக் போட்டால் என்ன வேணால் சொல்லலான்ற முடிவு முடிவு பண்ணிட்டு வந்து லைவ் ஃபேஸ்புக் லைவ் போட்டுட்டு என்னென்னமோ ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் செஞ்சது எல்லாமே கரெக்டாக நானும் சொல்லலைங்க. நான் கொடுத்த நிறைய ஜென்யூன் அப்ஜெக்ஷன் கூட அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. அது ஓகே, ரிட்டர்னிங் ஆஃபீஸர் நல்லது சொல்லல. பட் இவங்க செஞ்சதை இவங்களுடைய தப்பை வந்து மறைச்சிட்டு ஜனநாயக படுகொலை, எங்களோட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நாற்பதாவது பக்கத்தில் வந்து ஒன் ஹவர் டைம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன் ஹவர் டைம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் முக்கிய அந்த ஃபோட்டோஸு இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் விடுபட்டு போயிருந்தால் ஒன் ஹவர் டைமில் ஸ்கூட்டிங் அப்போ ஒன் ஹவர் டைம் கொடுப்பாங்க உங்களுக்கு. அந்த டைமில் எத்தனை கொடுக்கலாம். இந்த மாதிரி எழுதாம விட்டு போகிறதெல்லாம் வந்து நாங்கள் ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா வந்து இது ஏற்கனவே வந்து முன்னாடி ஸ்கூட்டிங் முன்னாடி முன்னாடி நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்டேட் பண்ணது.
ஆன்லைன் அப்டேட் பண்ணது பண்ணாததும் அப்புறம் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிங்கன்னா, கரெக்ஷன் பண்ணிங்கன்னா இது வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸரோட வந்து ப்ராப்ளம் ஆகிடும். அதனால வந்து அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதை கண்டிப்பாக வந்து இதெல்லாம் பற்றி மறைச்சிட்டு வெறும் சீப் பப்ளிசிட்டிக்காக பப்ளிசிட்டிக்காகவே இந்த மாதிரி வந்து போராட்டம் பண்ணிட்டு கலாட்டா பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து ஃபேஸ்புக்கில் லைவ்ல வீடியோஸ் போடுறாங்க. இது எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, இதை அப்போஸ் பண்ணுங்க தயவுசெய்து ப்ளீஸ்.